hindenburg செய்தி வெளியானதற்கு பின்பு இதற்கு முன்னதாக அதானியினுடைய மிகப்பெரிய முதலீடு மிகப்பெரிய அளவில் நஷ்டமடைந்ததும் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் நஷ்டமாக போனதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதே வேளையில் தற்போது மீண்டும் ஹிண்டன்பர்க்கினுடைய ரிப்போர்ட்டுகள் வந்து adani குழுமத்தின் மீது விமர்சனங்கள் வைத்து அதில் செபியில் இருக்கக்கூடிய புச்சும் ஈடுபட்டிருப்பதாக கூறி
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அம்பானியினுடைய முதலீட்டாளர்களுக்கு ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரையிலான நஷ்டங்கள் ஏற்பட்டிருப்பதாக தற்போது ஒட்டுமொத்தமாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. hindenburg செய்தி வெளியானதற்கு பின்பு இதற்கு முன்னதாக அதானியினுடைய மிகப்பெரிய முதலீடு மிகப்பெரிய அளவில் நஷ்டமடைந்ததும் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் நஷ்டமாக போனதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதே வேளையில் தற்போது மீண்டும் ஹிண்டன்பர்க்கினுடைய ரிப்போர்ட்டுகள் வந்து adani குழுமத்தின் மீது விமர்சனங்கள் வைத்து அதில் செபியில் இருக்கக்கூடிய புச்சும் ஈடுபட்டிருப்பதாக கூறி மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. இதனால் நாடு முழுவதும் அல்ல உலகமே உற்று பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக அமையப் போகிறது. இதனால் adani குழுமத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி பல கோடி ரூபாயை தற்போது பின்வாங்கி இருக்கிறார்கள். இதனால் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் அளவிலான நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது. adani எனர்ஜியில் மட்டும் ஏழு சதவீத நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறது செய்திகள். அதாவது உச்சநீதிமன்றம் adani குழுமத்தினுடைய பிரச்சனை, அதாவது hindenburg ரிப்போர்ட்டின் மூலமாக அவர்களை ஆராய்ந்து அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று ஒரு குழுவை அமைத்தது. அதான் இந்த செபி அப்படிங்கிற சொல்லக்கூடிய குழு. இந்த செபி அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பூரி புச் அப்படிங்கிறவங்க இந்த adani குழுமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் அல்லது வேறு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த மொரீஷியஸ், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்டுகளில் தங்களுடைய பணமும் இருப்பதாக தற்போது hindenburg மிகப்பெரிய அளவிலான செய்தியை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. அதாவது உச்சநீதிமன்றம் யாரிடம் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னதோ அந்த விசாரணை குழுவில் இருந்தவர்களே இந்த adani குழுமத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களிலும் மோசடிகளிலும் ஈடுபட்டிருப்பதாக தற்போது hindenburg செய்திகள் அளித்த செய்தியில் ஒட்டுமொத்த உலக நாடுகளே அதிர்ந்து போயிருக்கின்றன. அதாவது யாரிடம் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறியதோ அதில் இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த hindenburg பிரச்சனைகளில் ஈடுபட்டிருப்பதாக கூறி தற்போது hindenburg செய்திகள் வெளியே வந்திருக்கின்றன. அதன் பின்பு அதானியினுடைய ஒட்டுமொத்த முதலீடுகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய Adani port, Adani energy, Adani Wilmar, அதானியில் இருக்கக்கூடிய சொந்தமான அனைத்து விஷயங்களிலும் அனைத்து குழுமத்தினுடைய அனைத்து துணை குழுமங்களிலும் மிகப்பெரிய அளவிலான வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. முதலீட்டாளர்கள் தங்களுடைய பாதுகாப்பை கருதி மிகப்பெரிய அளவிலான தங்களுடைய முதலீடுகளை விற்றுக்கொண்டு அதன் பின்பு தங்களுடைய பணத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் மட்டும் ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறன.
நியமித்தவர்களே திருடர்கள், நியமிக்கப்பட்டவர்களும் திருடர்கள், அறிக்கை கொடுக்க சொன்னவர்களும் அறிக்கையை சமர்ப்பிக்க சொன்னவர்களுமே மிகப்பெரிய திருடர்களாக இருக்கும் பொழுது யாரிடம் ஒப்படைத்தால் இதனுடைய உண்மைத்தன்மை வெளியே வரும் என்பதே சோக கதையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் நியமித்த ஒரு குழு, அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அந்த தலைவரே இந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்றால் இனி யாரிடம் போய் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான அல்லது அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான மிகப்பெரிய கோட்பாடுகளை கொடுப்பது என்பதே தெரியாமல் இருக்கிறது. ஏனென்றால் எந்த பெரிய தலைகளிடம் சென்றாலும் அவர்கள் மீது இதே போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு எப்போது தெரிய போகிறது. hindenburg இனுடைய அறிக்கை வந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு விஷயம் புட்டு புட்டாக வெளியே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய modi யும் அதனுடைய அரசாங்கமும் யாரை வளர்த்து மிகப்பெரிய ஆளாக்கி உலகினுடைய பணக்காரர்களாக மாற்ற துடிக்கிறதோ அதே பணக்காரர்கள் தான் மோசடிகளுடைய பட்டியலிலும் மிகப்பெரிய அளவில் ஊழல்வாதிகளும் ஒட்டுமொத்த முதலீட்டாளர்களை ஏமாற்றி ஷேர் மார்க்கெட்டை ஏமாற்றியது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதானியினுடைய நிலைமை இதே போன்று சென்று கொண்டிருந்தால் உலகினுடைய பத்து பணக்காரர்கள் பட்டியல் அல்ல, மிக மோசமான பணக்காரர்கள் பட்டியலில் adani மிக விரைவில் இடம் பிடிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.